Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது pariyanga yogam, தந்திரா அப்படின்னு சொல்லலாம். இந்த தந்திரா எப்படி உருவாக்கப்பட்டது, இந்த தந்திராவை எப்படி முழுமையாக கற்றுக்கணும், அதாவது காமத்திலிருந்து யார் ஒருவன் கடக்கிறானோ அவன் இறைநிலையை நோக்கிய பயணத்தில் போவான். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் காமத்தை தான் வெளிப்படையாக சொல்லி கொடுக்குறாங்க. காமத்தை கற்றுக்கிறதுனால பிரயோஜனம் கிடையாது. காமத்தை கடக்கிறத கற்றுக்கணும், அதான் முக்கியமான பிரயோஜனம். இதை தான் என்னுடைய குருநாதர் யமுனா அப்படின்னு ஒரு பெண்மணி, அவங்க தான் என்னுடைய குரு இந்த pariyanga yogam தந்திராக்கு. அவங்க தான் எனக்கு இதை கற்றுக் கொடுத்தாங்க. நான் அதை கற்றுக்கிட்டேன் என் வாழ்க்கையில். இதை எப்படி நம்ம வாழ்க்கைக்குள்ள அந்த ரசவாதத்தை உருவாக்கணும் அப்படின்றத முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு ஆணுக்குள்ள தனக்குள்ள ஒரு ரசவாதம் இருக்குது, ஒரு பெண்ணுக்குள்ள ஒரு ரசவாதம் இருக்குது. அந்த ரெண்டு ரசவாதத்தையும் சேர்க்கையில் ஒரு ரசவாதத்தை உருவாக்க முடியும். அந்த ரசவாதத்துக்குள்ள நம்ம பல அடிகள் ஒரு பயிற்சி முறை மூலமாக இறைநிலையை நோக்கிய பயணத்துக்குள்ளே நம்மளால் போக முடியும். அதுதான் பரியங்க யோகத்துடைய முக்கியமான தன்மை. எப்படி நாம் அதில் போகிறது, அதுக்கு நாம் என்ன செய்யணும், அதுக்கு பல பயிற்சிகள் இருக்கு. க முதல் ஒரு விஷயம், kamam அப்படின்ற ஒரு விஷயம் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டது. நிறைய பேர் தப்பாகவே நினச்சிட்டு இருக்கீங்க. யார் யாருக்கெல்லாம் kamam வருதோ, காம உணர்வு வருதோ, நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இதான் முக்கியமான ஒரு விஷயம். இதை பல படிநிலைகள் இருக்குது இந்த பரியங்க யோகத்தை கற்றுக்கிறதுக்கு. முதல் படி ஒரு நிலை, ரெண்டாவது படிநிலை, இந்த மாதிரி மொத்த படிநிலையும் நம்ம கற்றுக்கும் போது நம்ம வந்து இறைநிலையை நோக்கி அந்த பயணத்துக்குள்ளே நம்ம போக ஆரம்பிப்போம். ஏன் காமத்திலிருந்து யார் ஒருத்தன் விடுதலை அடையிறானோ அவன்தான் இறைவன் தன்மையை அடைய முடியும். காமந்தான் எல்லாத்துக்கும் அடிப்படை. காம குரோதம் எல்லாத்துக்குமே அடிப்படை காமந்தான். அந்த காமத்தை அந்த சிற்றின்ப இன்பத்திலிருந்து பேரின்பமாக மாத்துறதுக்கு என்ன வழி? பார்த்தா பரியங்க யோகத்தால் மட்டும்தான் சாத்தியப்படும். நிறைய பேர் pariyanga yogam அப்படின்னு சொல்லிட்டு என்ன கற்றுக் கொடுக்குறாங்கன்னா, செக்ஷுவல் எப்படி பண்ணுறது, அதாவது காம சாஸ்திரத்தை சொல்லி கொடுக்குறாங்க. அதை நம்ம கற்றுக்கிறது நோ யூஸ். அதை கற்றுக்கிறதுனால ஒரு பயனும் கிடையாது. முக்கியமாக பிரம்மச்சாரியாக இருக்கிறவங்க இதை கற்றுக்கலாம்.
கணவன் மனைவி உறவுல இருக்கிறவங்க இதை ரொம்ப கற்றுக்கலாம். தனியாக இல்லை இளம் வயதில் இருக்கிறவங்க இதை கற்றுக்கலாம். இதை நம்ம கற்றுக்கும் போது நம்முடைய மனம் சீக்கிரமாக வந்து கட்டுப்படும். நிறைய பேர் என்ன தியானம் பல வகையில் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் மனம் கட்டுப்படுதா கேட்டிங்கன்னா கிடையாது. மனதை ஒருநிலைப்படுத்துறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் காமத்தில் ரொம்ப ஈஸியாக கட்டுப்படும். ஆனால் அதை பரியங்க யோகத்தால் சாத்தியப்படும். பரியங்க யோகம் வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று ஆணும் பெண்ணும் சேர்ந்து செய்கிற ஒரு முறை. இன்னொன்று ஆணும் பெண்ணுமே தேவையில்லை, தனியாகவே நீங்களாவே உங்களுக்குள்ள அந்த ரசவாதத்தை உருவாக்கலாம். உருவாக்கி அந்த தன்மையை அடையலாம். அது ஒரு விதமான நிலை. இந்த ரெண்டு நிலையும் கற்றுக்கணும். இதுக்கு ஒரு ஸ்டெப் இருக்குது. ஆண் தன்மையை அடையிறதுக்கும் பெண் தன்மையை அடையிறதுக்கும் ஒரு ஸ்டெப் உள்ள. அந்த ஒவ்வொரு ஸ்டெப்புக்குள்ளேயும் நம்ம ஆழமாக போக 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 தான் நம்ம வந்து அதை முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும், புரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இதுக்குள்ளே அந்த ரசவாதத்தை உணர்றது ரொம்ப முக்கியம். அந்த ரசவாதத்தை உணர்றதுக்கு பயிற்சிகள் வேணும். ரசவாதத்தை ஒரு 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 இரும்பை தங்கமாக மாற்றிடலாம், அது கூட பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த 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 விஷயத்த, காமத்தை ஒரு உயர்நிலை சக்தியாக இறைத்தன்மையாக மாற்றுறது சாத்தியமில்லாதது. அதை சாத்தியப்படுத்துறது தான் pariyanga yogam. இதை தான் திருமூலர், விளையாட்டு சித்தர் முதற்கொண்டு எல்லாரும் இதை தெளிவாக சொல்லியிருக்காங்க. இது எப்படி பயிற்சி பண்ணுறது, என்ன செய்யறது அப்படின்ற ஒரு பயிற்சி முறையை நான் வந்து என்னுடைய ஜூம் மீட் நான் வந்து வச்சுருக்கேன். அதாவது எப்போ அப்படின்னா twenty sixth January twenty six two thousand twenty five morning ten o'clock. விருப்பம் உள்ளவர்கள் ஜாயின் பண்ணுங்க. இந்த செஷன் வந்து முடிஞ்ச அளவு ஒரு ஆண்களுக்கான ஒரு செஷனாக இருக்கும். ஏன்னா ஆண்களுக்கு தான் இது ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. ஸோ அதனால் விருப்பம் உள்ளவர்கள் அனைவரும் ஜாயின் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த செஷன் நான் அடிக்கடி எடுக்க மாட்டேன், ஏன்னா சில காரணங்களுக்காக. ஸோ மறக்காமல் இந்த முதல் வருடத்தில், இந்த முதல் மாதத்தில் நான் எடுக்கிறேன். இதுக்கப்புறம் அடுத்த அடுத்த வருஷம் தான் வரும் நினைக்கிறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் ஃபுல் ஸ்டெப்ஸு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். எல்லா ஸ்டெப்ஸையும் நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண உடம்பு மனசும் சமநிலையில் மாற்றம் ஏற்படும். காமத்திலேருந்து நீங்கள் கடக்கலாம். காமத்திலேருந்து உயர்நிலைக்கு கடக்கிறதுக்கான அற்புதமான வழிகள் இதில் இருக்குது. இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு விஷயத்த உங்களோட கூட பகிர்ந்துக்க போகிறேன். ஏன்னா இது என்னுடைய குரு சீக்ரெட்டாக சொல்லிக் கொடுத்தது. நான் சின்ன வயசில் பதினெட்டு பதினெட்டரை வயசில் கற்றுக்கிட்ட ஒரு அனுபவம். அதை நான் இன்னும் செஞ்சிட்ருக்கேன் என் வாழ்க்கையில். அது ஒரு உயர்ந்த ஒரு நிலையை நம்மளை வந்து கொண்டு போய்விடும். விருப்பம் உள்ளவர்கள் நீங்களும் அதை கற்றுக்குங்க. அனைவரும் கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி. மறக்காமல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கிளாஸில் எப்படி டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்கப்படும். இது paid session, it's not free, paid session. விருப்பம் உள்ளவர்கள் கலந்து கொள்ளுங்கள். நன்றி. நீங்கள் அறியாத ஒரு மாற்றம் உங்களுக்குள்ளே வரும். ஒரு புதிய ஒரு சக்தியை உணர்வீங்க. ஒரு புதிய புரிதல் வரும். காமத்தை புரி கொண்ட ஒரு அழகான புரிதல் உங்களுக்கு வரும் கண்டிப்பாக. You're all welcome. Thank you.